வணக்கம் மாணவ செல்வங்களே. இன்றைய வேதியியல் பா பாடப்பிரிவில் இரண்டாம் தொகுதியில் முதல் பாடமான இயல் மற்றும் வேதி சமநிலை அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டாபிக்ல என்ன அப்படி இம்பார்ட்டன்ஸ்னா, இந்த டாபிக்லேருந்து நமக்கு பப்ளிக் எக்ஸாமுக்கு ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. Two mark, three mark, even compulsory five mark கூட இந்த லெசன்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. ஒரு சிம்பிளான கான்செப்ட். அந்த கான்செப்டை ஈஸியாக எப்படி நம்ம மனசில் ஏற்றிக்கிறது, எப்படி அந்த கேள்விக்கு பொது தேர்வில் முழு மதிப்பெண் வாங்குறது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு எளிமையாக இந்த பாடத்தில் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இது இயற்பியல் மற்றும் வேதியியல் சமநிலை அப்படிங்கிறதுல நம்ம முன்னாடி கிளாஸில் பார்த்துருப்போம். இந்த கேபி, கேசி அப்படிங்கிற டேர்ம்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம். கே அப்படிங்கிறத என்ன சொல்லியிருக்கோம்? வினை வேகம் அப்படின்னு சொல்லியிருப்போம். இதுல சிங்கிறது எதை குறிக்கும்? இங்கிலீஷ்ல கான்சன்ட்ரேஷன், தமிழ்ல செறிவு. ஸோ அப்ப திட மற்றும் திரவ பொருள்களுக்கு நம்ம வினை வேகத்தை கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கேசி அப்படிங்கிற டேர்மை யூஸ் பண்ணுவோம். வாயு பொருட்களுக்கு, ஏன்னா வாயு இடத்தை அடைத்து கொள்ளும், அதை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணோம்னா அதனுடைய பகுதி அழுத்தம், பார்ஷியல் ப்ரெஷர், அந்த பிங்கிற லெட்டரை தான் நம்ம கேபி அப்படின்னு வச்சிருக்கோம். இது வந்து நம்ம இது ரெண்டுக்கு இடையில என்ன தொடர்பு உள்ளது அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடி கிளாஸ்ல பார்த்துருப்போம். இப்போ இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்குறோம்னா, சமநிலை வினை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்றோமே, அந்த சமநிலை அப்படின்னா என்ன? ஸோ வினையில வந்து இரண்டு வகையா பார்த்துருப்போம். ஒண்ணு, ஒரே ஒரு பக்கம் மட்டும் நடக்கும், முன்னோக்கிய வினை மட்டும் நடக்கும் அப்படின்னா, ஃபார்வர்ட் ரியாக்ஷன்ஸ் மட்டும் நடக்குது அப்படின்னா அதை முன் முன்னோக்கிய வினை அப்படின்னு சொல்லுவோம். இதுல இன்னொரு வினை, முன்னோக்கி வினையில நமக்கு ரியாக்டன்ட், வினை படு பொருட்கள் வினையில் ஈடுபட்டு விளை பொருட்களை, வினை விளை பொருட்களை நமக்கு தரும். ஸோ இந்த ஒரு சைடு மட்டும் ஏரோ மார்க் போட்ட மாதிரி இருக்கிறது எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா முன்னோக்கிய வினை மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். இதுல இன்னொரு சில வினைகள் என்ன பண்ணும் அப்படின்னா முன்னோக்கியும் நடக்கும், அதாவது வினை படு பொருட்கள் வினையில் ஈடுபட்டு விளை பொருட்களை கொடுக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த வினை விளை பொருட்கள் அவற்றுடன் இணைந்து மீண்டும் வினைப்படு பொருட்களை கொடுக்கும். அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா சமநிலை வினை அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிங்கிள் ஹெட்டட் ஏரோ மார்க்குக்கு பதிலா இப்படி ஒரு டபுள் ஹெட்டட், இரண்டு பக்கமும் குறி இருக்கிற மாதிரி போட்டோம்னா இது எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா சமநிலை வினை அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. சரி, சமநிலை வினைன்னு ஒண்ணு சொன்னோம். இதுல முன்னோக்கிய வினையும் நடக்கும், பின்னோக்கிய வினையும் நடக்கும். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் எந்த வினை நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்காக தான் புதுசா ஒரு குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன பேரு அப்படின்னா வினை குணகம். இத Q அப்படிங்கிற ஆங்கில எழுத்தால குறிப்போம். வினை குணகம் அதாவது ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் ஒரு வினையில் முன்னோக்கிய வினையும் பின்னோக்கிய வினையும் நடைபெறுவதற்கு முன்பாக, அதாவது சமநிலை அப்படிங்கிற நிலை வர்றதுக்கு முன்னாடி நம்ம அதை க அதனுடைய செறிவுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் என்ன பயன்படுத்துவோம்னா வினை குணகம். ஒரு எடுத்துக்காட்டா எக்ஸ் மோல்ஸ் ஏ அப்படிங்கிற வினைபடு பொருளும் ஒய் மோல்ஸ் பி அப்படிங்கிற வினைபடு பொருளும் வினையில் ஈடுபட்டு எல் மோல்ஸ் ஆஃப் சி அப்படிங்கிற பொருளையும் எம் மோல்ஸ் ஆஃப் டி அப்படிங்கிற வினை விளை பொருளையும் கொடுக்குதுன்னு வச்சுக்குவோம். ஸோ ஆரம்பத்துல வினை படு பொருட்களை மட்டும் நம்ம எடுத்திருப்போம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இந்த வினை படு பொருட்கள் வினையில் ஈடுபட்டு வினை விளை பொருட்களை கொடுக்கும். எது வரைக்கும்? ஒரு குறிப்பிட்ட நேர இடைவெளி வரைக்கும். அந்த ஒரு குறிப்பிட்ட நேர இடைவெளிக்கு அப்புறம் என்ன ஆகும்னா இங்க உருவாகியிருக்கக்கூடிய வினை விளை பொருட்கள் ஒன்றுடன் ஒன்று வினைப்பட்டு மீண்டும் வினை படு பொருட்களை கொடுக்கும். ஸோ இந்த நிலையை தான் சமநிலை வினைன்னு சொல்றோம். இந்த சமநிலை வர்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த செறிவுகளை வைத்து கணக்கு கணக்கு பண்ணக்கூடியதுதான் என்னன்னு சொல்லிடுறோம்னா வினை குணகம் அப்படின்னு சொல்லுவோம். இதை எப்படி எழுதுறது? வினை குணகம் Q is equal to வினை விளைபடு பொருட்களின் செறிவு. இங்க வினை விளை பொருள் என்ன? C, அதனுடைய செறிவு எவ்வளவு கொடுத்துருக்கோம்? L moles. அடுத்தது D அப்படிங்கிற வினை விளை பொருள், அது எவ்வளவு எடுத்திருக்கோம்? M moles. அதுக்கு கீழே தொகுதியில வினை படு பொருட்களின் செறிவு ஏ அதை எக்ஸ் மோல்ஸ் அப்படின்னும் பி அதை ஒய் மோல்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம். ஸோ சமநிலை அடைவதற்கு முன்பாகவே நம்ம இந்த ரேஷியோ வினை விளைபடு வினை விளைபொருட்களின் செறிவுக்கும் வினை படு பொருட்களின் செறிவுக்கும் இடையில் உள்ள விகிதத்தை கண்டுபிடிக்கிறதா Q அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நம்ம முதல்ல சொன்னது இந்த கேபி கேசி அப்படிங்கிறது எப்ப? சமநிலை அடைந்த பிறகு, அதாவது வினை படுபொருட்கள் வினை விளை பொருட்களா மாறி வினை விளை பொருட்கள் மீண்டும் வினை படு பொருட்களை கொடுக்கக்கூடிய அந்த நிலைமைக்கு தான் என்ன சொல்லுவோம்னா சமநிலை வினை. அந்த சமநிலையில இதை எழுதணும் அப்படின்னா அதாவது கேசி திட பொருளுக்கும் திரவ பொருளுக்கும் நம்ம கேசி, சிங்கிறது செறிவு கான்சன்ட்ரேஷன் எழுதுவோம். இதே ஈக்குவேஷன் தான் இங்கேயும் கொண்டு வர போறோம். வினை விளை பொருட்களினுடைய செறிவு சி L moles, D M moles. கீழே தொகுதியில வினை படு பொருட்களின் செறிவு A X moles, B Y moles. So ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கே, எப்படி கண்டுபிடிக்க டிஃபரன்ஷியேட் பண்றது? இங்க அந்த சமநிலை அடைவதற்கு முன்பாக நம்ம எடுக்கக்கூடிய கணக்கீடுல கிடைக்கிறது Q, சமநிலைக்கு முன். சமநிலைக்கு அப்புறம், சமநிலை அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எடுக்கிறோம்னா அதை கேசி, அதாவது சமநிலையில் அந்த வினை விளை பொருட்கள் மற்றும் வினை படு பொருட்களினுடைய செறிவுகளின் விகிதத்தை தான் என்ன சொல்றோம், கேசி. இதை ரெண்டையும் நம்ம வந்து ஆய்வகங்கள்ல கணக்கீடுகள் மூலமா கண்டுபிடிச்சிட்டோம்னா ஒரு சிம்பிளான ஒரு டேபிள் மூலமா வினை முன்னோக்கி நடக்குதா பின்னோக்கி நடக்குதா அல்லது சமநிலை, அதாவது முன்னோக்கிய வினையும் பின்னோக்கிய வினையும் சரிசமமாக நடக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எப்படி மூணு கண்டிஷன்ஸ் பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன, இந்த Q வினை குணகம் சமநிலைக்கு முன்னாடி நம்ம கால்குலேட் பண்ண Q value இது இந்த கேசிக்கு சமமாக ஈக்குவலா இருந்தது அப்படின்னா வினை எப்படி இருக்குன்னு அர்த்தம், சமநிலையில், அதாவது முன்னோக்கிய வினையும் பின்னோக்கிய வினையும் சரி சமமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை இந்த Q வேல்யூ கேசியை விட அதிகமா இருந்ததுன்னா, இப்ப Q என்ன சொன்னோம், விளை பொருட்களின் செறிவுகளின் கூடுதல் பை வினை படு பொருட்களின் செறிவுகளின் கூடுதல்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப இதை நேர்மாறல் எதிர்மாறல் அப்படின்னு நம்ம லோயர் கிளாஸ்ல படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ Q எதுக்கு நேர்மாறலா இருக்கும், வினை விளை பொருட்களின் செறிவுகளுக்கு நேர்மாறலா இருக்கும். வினை விளை பொருட்கள் அப்படிங்கிறது முன்னோக்கிய வினை நடந்து நமக்கு கிடைக்கிறது. ஒருவேளை இந்த Q value அதிகம் நம்ம எடுத்துக்கிட்டதுனால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வினை விளை பொருட்களின் செறிவுகளின் கூடுதல் அதிகமா இருந்துச்சுன்னா வினை என்ன பண்ணும், பின்னோக்கிய திசையில் நகர ஆரம்பிக்கும். நகர்ந்து வினை படு பொருட்களை நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அப்ப Q உடைய மதிப்பு கேசியை விட அதிகமா இருந்ததுன்னா வினை எப்படி நடக்குது, பின்னோக்கிய திசையில் நடக்குது அப்படின்னு அர்த்தம். இதே அடுத்த கண்டிஷன், Q உடைய வேல்யூ கேசியை விட கம்மியா இருந்ததுன்னா, இப்ப Q ஓட வேல்யூ கம்மியா இருக்குன்னா என்ன அர்த்தம், ஒண்ணு பகுதி குறைவா இருக்கு அல்லது தொகுதி அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப இங்க கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதி அதிகமா இருக்கா இருந்ததுன்னா Q ஓட வேல்யூ, ஏன்னா இது எதிர்மாறல் அப்படின்னு படிச்சிருப்போம். ஸோ அப்ப இது என்னது, ஏபிங்கிறது என்னது, வினை படு பொருட்கள். ஸோ அப்ப வினை படு பொருட்களின் மதிப்பு அதிகமா இருந்ததுன்னா Q ஓட வேல்யூ குறைவா இருக்கும். அப்ப வினை படு பொருட்கள் அதிகமா இருந்ததுன்னா வினை எப்படி நடக்கும், முன்னோக்கிய திசையில் நடக்கும்.
ஸோ இந்த டேபிள் நான் வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் எதுல நம்ம கேள்வி வந்தாலும் ஈஸியாக நம்ம எழுதிடலாம். இதை மனப்பாடம் பண்ணி நம்ம எழுதணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ இதை சார்ந்து ஒரு ரெண்டு கணக்கீடுகள், தீர்க்கப்பட்ட கணக்கீடுகள் நமது புத்தகத்துல கொடுத்துருக்காங்க. அதை ரெண்டையும் நம்ம பார்ப்போம். எடுத்துக்காட்டு ஒண்ணு என்ன கொடுத்துருக்காங்க? எழுநூத்தி பதினேழு கெல்வின் வெப்பநிலையில் பின்வரும் வினைக்கு கேசி மதிப்பு நாற்பத்தி எட்டு. அதாவது ஒரு வினை கொடுத்துருக்காங்க. என்ன வினைனா H two gas plus I two, இதுவும் வாயு நிலைமை, இவை இரண்டும் சேர்ந்து ஹைட்ரஜன் அயோடைடு அப்படிங்கிற வாயுவை உருவாக்கக்கூடிய வினை. இது என்ன வெப்பநிலையில நடைபெறதா கொடுத்துருக்காங்க? எழுநூத்தி பதினேழு கெல்வின். இதனுடைய கேசி வேல்யூ நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை ஃபர்ஸ்ட் எழுதிக்குவோம். கேசி மதிப்பு நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறது புக்கில் கொடுத்துருக்கோம். ஒரு குறிப்பிட்ட நிலையில் H two hydrogen, I two iodine மற்றும் ஹைட்ரஜன் அயோடைடு செறிவுகள், ஸோ அதுவும் கொடுத்துருக்காங்க. ஹெச் டூ செறிவுங்கிறத என்ன பண்ணுவோம்? இந்த மாதிரி ஒரு அடைப்பு குறிக்குள்ள நம்ம போடுவோம். ஹெச் டூ உடைய செறிவு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ஜீரோ புள்ளி ரெண்டு mole litre power minus one. அதே மாதிரி ஐ டூ இதனுடைய செறிவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதுவும் ஜீரோ புள்ளி ரெண்டு mole litre power minus one. அதே மாதிரி ஹைட்ரஜன் அயோடைடு இதனுடைய செறிவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஜீரோ புள்ளி ஆறு mole litre power minus one. மேற்கண்டுள்ள தகவல்களின் மூலம் நாம் வினை நிகழும் திசையினை எவ்வாறு கண்டறிகிறது? எப்படி கண்டுபிடிக்கிறது? நமக்கு முதல்ல கியூ வேல்யூ சொல்லணும், ஏன்னா கேசி கொடுத்துட்டாங்க. நம்ம ஒரு மூணு கண்டிஷன் முன்னாடி இதுல பார்த்தோம் இல்லையா? கியூ கேசிக்கு ஈக்குவலா இருந்ததுன்னா சமநிலை, கியூ அதிகமா இருந்ததுன்னா பின்னோக்கிய வினை நடைபெறுது, கியூ கேசியை விட குறைவா இருந்ததுன்னா முன்னோக்கிய வினை. அப்ப கேசியினுடைய வேல்யூ கொடுத்துட்டாங்க, கேசியினுடைய வேல்யூ கொடுத்தாச்சு நாற்பத்தெட்டு. இப்ப நம்ம கியூ வேல்யூ மட்டும் கண்டுபிடிச்சா போதும். கியூ கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா சொல்லியிருந்தோம்? வினை ப விளை பொருளினுடைய செறிவு ஹெச்ஐ எவ்வளோ மோல்ஸ் எடுத்ததா போட்டிருக்கோம்? ரெண்டு மோல். அடுத்தது வினை படு பொருட்களின் செறிவு ஹெச் டூ, இது ஒரு மோல் தான். அடுத்தது ஐ டூ அயோடின் கேஸ். இப்போ இதுக்குரிய வேல்யூஸ் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஹெச்ஐ ஹைட்ரஜன் அயோடைடு எவ்வளோ கொடுத்துருக்கோம்? Zero point six Two power two. Hydrogen iodine ரெண்டுக்குமே ஒரே வேல்யூ தான் கொடுத்துருக்கோம். So zero point three six zero point zero four. So cancel பண்ணோம்னா என்ன வேல்யூ வருது? ஒன்பது. ஸோ அப்போ கியூவோட வேல்யூ ஒன்பது, கேசியினுடைய வேல்யூ நாற்பத்தெட்டு. எது அதிகமாக இருக்கு? கேசி அதிகமாக இருக்கு. So Q is less than K C. Q கம்மியாக இருந்தால் என்ன சொன்னோம்? கீழே இருக்கக்கூடிய வினை படு பொருட்களினுடைய செறிவு அதிகமாக இருக்கு. ஸோ அப்போ முன்னோக்கிய வினை நடைபெறும். ஸோ இந்த எழுநூத்தி பதினேழு கெல்வின் வெப்பநிலையில் என்ன வினை நடைபெறும்? முன்னோக்கிய வினை. முன்னோக்கிய வினைனா என்ன? ஹைட்ரஜன் வாயுவும் அயோடின் வாயுவும் சேர்ந்து ஹைட்ரஜன் அயோடைடு அப்படிங்கிற வாயுவை உருவாக்கக்கூடிய வினை நடைபெறும். அடுத்ததா இன்னொரு எக்ஸாம்பிள், ரெண்டாவது எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்கோம்? முன்னூத்தி எழுவத்தி மூணு கெல்வின் டெம்பரேச்சர் கொடுத்துட்டாங்க. முன்னூத்தி எழுவத்தி மூணு கெல்வின். மேற்கண்டுள்ள வினைக்கு என்ன வினை கொடுத்துருக்காங்க? N two O four nitrogen tetroxide சிதைவடையும் வினை. இது சிதைவடைந்து two moles of N O two gas அப்படின்னு வரக்கூடிய ஒரு வினை. இந்த வினையினுடைய கேசி மதிப்பு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு? ஜீரோ பாயிண்ட் ரெண்டு ஒன்று. கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தில் என் டூ ஓ ஃபோர் மற்றும் என் ஓ டூ ஆகியவற்றின் செறிவுகள், இங்க சொன்ன மாதிரியே செறிவுகள் என் ஓ டூ நைட்ரஜன் டை ஆக்சைடுடைய செறிவும் N two O four nitrogen டெட்ராக்சைடுடைய செறிவும் நமக்கு கொடுத்துருக்காங்க. என் டூ ஓ ஃபோர் எவ்வளவு? Zero point one two five mole litre inverse அல்லது mole decimetre power minus three. அடுத்ததா என் ஓ டூனுடைய செறிவு zero point five mole decimetre power minus three. Litre இன்வர்ஸும் decimetre power minus த்ரீயும் ஒன்று தான். இப்போ இதை வச்சு நம்ம கியூ வேல்யூ எப்படி நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம்? இந்த கால் கணக்கில் பண்ண மாதிரி தான். கியூ அப்படிங்கிறது வினை விளை பொருள்களின் செறிவு. இங்க இருக்கக்கூடிய வினை விளை பொருள் என்ன? நைட்ரஜன் டை ஆக்சைடு. எத்தனை மோல்ஸ் இருக்கிறதா கொடுத்துருக்காங்க? ரெண்டு மோல். பை வினை படுபொருளின் செறிவு. வினை படுபொருள் என்ன? நைட்ரஜன் டெட்ராக்சைடு, ஒரே ஒரு மோல். இதனுடைய மதிப்புகளை இங்க பதிலீடு பண்ணோம்னா என் ஓ டூ அப்படிங்கிறது zero point five power two, N two O ஃபோருக்கு zero point one two five. இந்த வேல்யூ ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ்னு வரும். இது zero point one two five value டூன்னு வரும். இப்போ கேசியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? Zero point two one. நம்ம கண்டுபிடிச்ச கியூ உடைய வேல்யூ என்ன இருக்கு? டூ. எது அதிகமா இருக்கு? Q. Q greater than K C. Q அதிகமா இருந்ததுன்னா பின்னோக்கிய வினை நடைபெறும்.
பின்னோக்கிய வினைனா என்ன? நைட்ரஜன் டை ஆக்சைடு, இரண்டு மூலக்கூறுகள் சேர்ந்து நைட்ரஜன் டெட்ராக்சைடு அப்படின்னு உருவாகக்கூடிய வினை தான் இந்த இதில் நடைபெறும். ஸோ இப்போ ஒரு சமநிலை வினையினுடைய கேசி மதிப்பு மற்றும் செறிவுகள் கொடுக்கப்பட்டால், வினை படுபொருள் மற்றும் வினை விளைபொருள்களின் செறிவுகள் கொடுக்கப்பட்டால் Q உடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சு அந்த Q உடைய மதிப்பையும் கேசியோட மதிப்பையும் ஒப்பிட்டு பார்த்து அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல, அதாவது முன்னூத்தி எழுவத்தி மூணு கெல்வின் வெப்பநிலையில எந்த வினை நடைபெறுது அப்படிங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சிக்கலாம். இதை ஒன் மார்க்லயும் கொடுக்கலாம், டூ மார்க், த்ரீ மார்க் எதுல வேணாலும் கொடுக்கலாம். கணக்கீடுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையான முறையில நம்ம தீர்வு கண்டுபிடிக்க முடியும், முழு மதிப்பெண்கள் வாங்க முடியும். ஸோ அதனால மாணவ செல்வங்களே, இந்த கணக்கீடுகளை ஒதுக்கி விடாமல் இதுல கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா வேதியியல் பாடப்பிரிவுல வந்து முழு மதிப்பெண் பெறுவது அப்படிங்கிறது உறுதி.